ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நம்ம ஜாய் டிசைனால எப்பவுமே நம்ம வந்து ஆஃபர்ஸ் கொடுத்துட்டே இருக்கோம். So live and videos and ஷார்ட்ஸ்னு நம்ம ரிலீஸ் பண்ணிட்டே இருக்கோம். இன்ஸ்டா ஐடியும் இருக்கு. இன்ஸ்டால ஃபாலோ பண்ணாதவங்க இன்ஸ்டா ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸோ ரெகுலரா உங்களுக்கு அப்டேட்ஸ் கொடுத்துட்டே இருக்கும். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு கலெக்ஷன்ஸ் கொடுத்துட்டு இருக்கோம். இந்த இயர் எண்டுக்கு நம்ம வந்து ரொம்ப ஸ்பெஷலான ஆஃபர் கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ அது என்ன ஆஃபர்னு கேட்பீங்க. So twenty percent discount offer கொடுத்துட்டு இருக்கோம். எங்கேயுமே கொடுக்க முடியாத ஆஃபர், யாருமே கொடுக்க முடியாத ஆஃபர். அதாவது ஸ்பெஷலா சொல்ல போனா இப்ப நீங்க ஹோல்சேல் ரேட்ல வெளியில வாங்குறீங்க இல்லையா, அதுதான் நம்மளுடைய ரீட்டைல் ரேட்டா இருக்கும். ஓகேங்களா? சோ அந்த ரீட்டைல் ரேட்ல இருந்து நான் உங்களுக்கு டுவெண்ட்டி பர்சன்ட் discount கொடுக்க போறேன். இது நம்புறீங்களா? சோ வீடியோக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா நம்புவீங்க கண்டிப்பா. சோ இதுக்கு முன்னாடி உள்ள கலெக்ஷன்ஸ் எல்லாம் பார்த்தாலும் நீங்க நம்புவீங்க. ஏன்னா அதர் சேனல்ஸ் கம்பேர் பண்ணும்போது ஆஹ் கிட்டத்தட்ட ஹண்ட்ரட் ருபீஸ் வந்து உங்களுக்கு டிஃப்ரெண்ட் இருக்கும். ஸோ அந்த டிஃப்ரெண்ட்ல இருந்தே நான் உங்களுக்கு டுவெண்ட்டி பர்சன்ட் discount கொடுக்க போறேன். இவ்வளோ நாள் வந்து நம்ம ஒரு த்ரீ டேஸ் ஆஃபர் வந்து டைரக்ட் விசிட் கொடுத்தோம். ஆன்லைனுக்கு கண்டிப்பா கொடுக்கலாம்னு யோசிச்சிருக்கேன். So twenty one, twenty two, twenty three இந்த த்ரீ டேஸ் வந்து உங்களுக்கு ஆன்லைனுக்கு கொடுக்கலான் இருக்கேன். ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு சைஸ்ல கொடுக்க போறோம். மெயினா எம்எல் எக்ஸ்எல்க்கு எடுத்துருவோம். டபுள் எக்ஸ்எல் மோஸ்ட் ஆஃப் இருக்கிறத கொடுப்போம். ஓகேவா? டன்னா டன். ஓகே, ஸோ வாங்க கலெக்ஷனுக்குள்ள போயிடலாமா? சோ இப்போ நீங்க பாக்குற இவ்வளோ அழகான இந்த ட்ரெஸ் வெளியில பாத்தீங்கன்னா என்ன ரேட் இருக்கும்? Showroom price thousand five hundred ஆவது இருக்கும். இருக்குமா இல்லையா? கண்டிப்பா இருக்கும். ஆனா எங்களோட ரேட் என்ன தெரியுமா? வெறும் எயிட் செவன்டி நைன். சோ இந்த எயிட் செவன்டி நைன்ல இருந்து உங்களுக்கு ஒன் சிக்ஸ்டி ருபீஸ் லெஸ் ஆகுது. எவ்வளோ? Twenty percent one sixty rupees less ஆகுது. செம்ம சூப்பரான ஒரு ஆஃபர். இதை மிஸ் பண்ணிடாதீங்க. டக்கு புக்குன்னு ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ சைசஸ் எல்லாம் எது எது இருக்கு இல்ல அப்படின்ற டீடைல் உங்களுக்கு கம்பல்சரி நீங்க வந்து வாட்ஸ்அப்க்கு அனுப்புங்க, சொல்லுவாங்க. உங்க சைஸ் என்னமோ அதை கரெக்டா ஆர்டர் பண்ணுங்க. எம் தேர்ட்டி எயிட் வரும், எல் ஃபார்ட்டி வரும், எக்ஸ்எல் ஃபார்ட்டி டூ வரும், double X L forty four sizes வரும். ஓகேங்களா? ஸோ அதே மாதிரி இங்க பாத்தீங்கன்னா இதெல்லாம் சாம்பிளுக்கு காமிச்சிட்டு இருக்கேன். ஆனா but twenty one, twenty two, twenty three தான் உங்களுக்கு ஆன்லைனுக்கு நம்ம கொடுக்க போற ஆஃபர். ஸோ அந்த ஆஃபர் மேல மிஸ் பண்ணிடாதீங்க. ஸோ லைவ்ல வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. லைவ்ல நிறைய ஆஃபர் கொடுப்போம். ஸோ இந்த அழகான இந்த காட்டன் ஃபேப்ரிக் வித் உங்களுக்கு லைனிங்கோட சூப்பரான பேட்ச் ஒர்க்ல இங்க பாத்தீங்கன்னா அழகான ஒரிஜினல் மிரர் ஒர்க், நல்ல ஒரு லெமன் எல்லோ ஷேட். ஸோ இதோட ரேட்டே வெறும் எயிட் சிக்ஸ்டி ஃபைவ் தாங்க. ஸோ இந்த எயிட் சிக்ஸ்டி ஃபைவ்ல இருந்து உங்களுக்கு டுவெண்ட்டி பர்சன்டேஜ் ஆஃபர் இருக்கு. ஸோ நீங்க twenty one, twenty two, twenty three சொல்றீங்க. எங்களுக்கு இப்போ வீடியோ பார்த்துட்டு நாங்க கேட்டா நீங்க என்ன சொல்லுவீங்கன்னு கேட்பீங்க. இந்த ரேட்டுக்கே வாங்கிக்கலாம் தாராளமா. நாங்க கொடுக்குற ரேட்ல இருந்து நான் சொன்ன ஆஃபர்ஸை நீங்க வாங்கிக்கலாம். ஸோ சூப்பரான இந்த ரிங்கிள் ஃபேப்ரிக் உங்களுக்கு செம்ம எலிகண்டா இருக்கு. ஸோ இதை மிஸ் பண்ணிடக்கூடாது. இது எல்லாமே உங்களுக்கு வந்து சாம்பிள், ஜஸ்ட் சாம்பிள். நேர்ல கண்டிப்பா coimbatore இருக்கீங்கன்னா நீங்க விசிட் பண்ணி பாருங்க. ஸோ நிறைய கலெக்ஷன்ஸ் தான் அள்ளிட்டு போகலாம். இவ்வளவு அழகான இந்த கலெக்ஷன் எல்லாம் செம்ம சூப்பரான ஒரு ஃபேப்ரிக்ல உங்களுக்கு ரேட் வைஸ் பாத்தீங்கன்னா நீங்க எங்கேயுமே வாங்க முடியாது. வெறும் ஃபைவ் சிக்ஸ்டி ஃபைவ் ருபீஸ் தான். ஸோ அதுல இருந்து உங்களுக்கு டிஸ்கவுண்ட்ஸ் இருக்கு. ஸோ மிஸ் பண்ணிடக்கூடாது. நிறைய எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ். இது எல்லாத்தையும் பார்க்கணும்னா லைவ்ல வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. ஆன்லைன் ஆர்டர்ஸ் அள்ளிட்டு போகலாம், சரிங்களா? இப்படிப்பட்ட அழகழகான collections, three piece sets. So இந்த மாதிரி உங்களுக்கு ரொம்ப அழகா ரிச்சடா நாங்க வந்து நிறைய கலெக்ஷன்ஸ் வச்சுட்டு இருக்கோம். ஸோ இப்படிப்பட்ட அழகழகான சூப்பர் கலெக்ஷன். இதோட ரேட் தெரியுமா? வெறும் ஃபோர் நைன்டி ஃபைவ்க்கு தான் கொடுக்குறோம். எவ்வளோக்கு? ஸோ இது பாத்தீங்கன்னா வெறும் சிக்ஸ் ஃபிஃப்டிக்கு தான் கொடுக்குறோம். ஸோ இப்படிப்பட்ட ரேட் எல்லாம் நீங்க வந்து எங்க போனாலும் கண்டிப்பா வாங்க முடியாது. அனதர் வந்து நீங்க எங்க தேடினாலும் கிடைக்காது. அப்படிப்பட்ட சூப்பரான கலெக்ஷன். இந்த கலெக்ஷன் ஓப்பன் பண்ணி ஆகணும். நீங்க பாருங்க, செம்ம அழகா இருக்கு. எலிகண்டான ஒரு கிறிஸ்மஸ் கலெக்ஷன் தான் இது. உங்களுக்கு சூப்பராக ஸ்லீவ் உள்ள இருக்கு. ஸோ ரொம்ப ரொம்ப அருமையான இந்த கலெக்ஷன் ஃபேப்ரிக் வித் லைனிங்கோட வரும். செம்ம சூப்பரான ஒர்க் பேட்டர்ன் இது. ஸோ ரேட் பாத்தீங்கன்னா வெறும் எயிட் நைன்டி ஃபைவ். எவ்வளோ? வெறும் எயிட் நைன்டி ஃபைவ். அதுல இருந்து டிஸ்கவுண்ட்றப்ப நீங்க வந்து கண்டிப்பா சான்ஸே கிடையாது. அவ்வளவு அழகான ஒரு கலெக்ஷன். நீங்க பாத்தீங்களா? ஸோ இதெல்லாம் வந்து ஃபைவ் நைன்டியோ சம்திங் அவ்வளவுதான் ரேட். பட் அதுவே உங்களுக்கு ரேட் கம்மி. நல்லா செக் பண்ணிக்கோங்க. இதுவே ரேட் கம்மி. இதுல இருந்து உங்களுக்கு ஆஃபர்ஸ் கொடுக்குறோன்றப்போ நீங்க வந்து கண்டிப்பா நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸோ லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணுங்க அண்ட் உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க. Thank you so much. Bye.